அவன் செய்யற வேலையை பார்த்தா
என்ன இருக்காங்க?
இதுக்கு அடிக்க விடலையே போலீஸ்காரன்.
அடிக்கல யாரும்.
அவன் இப்ப ஜீப்புக்களை ஏத்தி வச்சு சண்டை தானே காட்டுறான் எங்களுக்கு. ஜீப்புக்களை ஏத்தி வச்சிருல ரவுடி தானே காட்டுறாரு.
நல்லா பிரிச்சு விடலாம், கை வச்சுட்டா ஃபுல்லா பிரிச்சு விடும்.
டியூப் தமிழ் வணக்கம். வவுனியாவில் மனித கழிவுகளை வீச வந்த நபர் ஒருவரை அந்த மக்கள் பிடித்து அவரை நைய புடைத்த சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக இந்த விடயமானது நேற்று வவுனியா தாண்டிக்குளம் பகுதியிலேயே இவ்வாறு விடயம் பதிவாகியுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக மேலும் தெரிய வருவது, அண்மை காலமாக ஒருவர் துவிச்சக்கர வண்டியில் இந்த தாண்டிக்குளம் பகுதியில் குளக்கரையில் சில கழிவுகளை கொட்டுவதாக அந்த மக்கள் அவதானித்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து அந்த கழிவு ஒரு மலர்ச்சாலையில் இருந்து மனிதர்களில் எடுக்கப்பட்ட கழிவுகள் எனவும் அந்த மக்கள் கண்டறிந்தனர். இவ்வாறான விடயங்களை நேரில் கண்டறிய வேண்டும், நேரில் பிடிக்க வேண்டும் என்று மக்கள் ஆர்வம் கொண்டு நேற்றைய தினம் இவ்வாறு இந்த நபரை நையப்புடைக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். குறிப்பாக இந்த விடயமானது வவுனியாவில் ஒரு பிரபல்ய மலர்ச்சாலையில் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெற்று இந்த கழிவுகள் இவ்வாறு மக்கள் பிரதேசங்களில் கொட்டப்படுவதாகவும் மக்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். அதே சமயம் அந்த சம்பவ இடத்திற்கு அந்த கிராம கமக்கார அமைப்புகள் மற்றும் அங்கிருக்கின்ற பொது அமைப்புகள் எல்லோரும் ஒன்று கூடி போலீசாரை வரவழைத்து அந்த மலர்ச்சாலையினுடைய உரிமையாளரை அழைத்தால் மட்டுமே இந்த நபரை தாங்கள் விடுவோம் என்று கூறி அதன் பிறகு போலீசார் அந்த மலர்ச்சாலை உரிமையாளரை அழைத்து இவ்வாறான விடயத்திற்கு தக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் மக்களிடம் போலீசார் தெரிவித்து அங்கிருந்த அந்த நபரை கைது செய்து அந்த மனித கழிவுகளையும் கொன்று இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு இந்த கழிவுப் பொருட்கள் அண்மை காலமாக வீசப்பட்டு வருகின்றது. இது உரிய முறையில் இந்த கழிவுப் பொருட்கள் கண்டி வீதியில் அமைந்துள்ள ஒரு மலர்ச்சாலையிலும் இவ்வாறான விடயம் பதியப்பட்டு வந்தது. இவ்வாறு இந்த கழிவுப் பொருட்கள் அண்மை காலமாக தொடர்ச்சியான முறையில் இந்த கழிவுப் பொருட்கள் வீசப்பட்டு வருகின்றது. ஆனால் இதை தகுந்த ஒரு முறையில் இந்த கழிவுப் பொருட்களை அகற்றுவதோ அல்லது அந்த அகற்றுவதற்கான செயற்பாடுகளை இந்த மலர்ச்சாலை உரிமையாளர்களோ அல்லது அங்கு இருக்கின்ற பணியாளர்களோ எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று மக்கள் பல விமர்சனம் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய பிரதேசத்தை நாங்கள் தான் தூய்மைப்படுத்த வேண்டும். இதனை விட்டு கிராமவாசிகளாக இருக்கலாம், அந்த கிராமத்தில் அந்த குளத்தை நம்பி வாழ்கின்ற மக்களாக இருக்கலாம். இவ்வாறான கழிவுப் பொருட்கள் கொட்டுவதன் மூலம் அந்த கிராமத்தில் வசிக்கின்ற மக்களுக்கு பல்வேறு நோய்கள், பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். அதனையும் தாண்டி அந்த குளத்தின் மூலமாக விவசாயம் செய்கின்ற விவசாயிகள் இவ்வாறு பல பல தேவைகளை அடைகின்ற அந்த குளத்தின் மூலம் அடைகின்ற பல எவ்வாறான விடயங்களை எல்லாம் அடைய வேண்டி வரும். இது ஒரு புறம் இருக்க, வீதிகள் ஓரமாக தங்களுடைய வீட்டு குப்பைகளை கொண்டு வைத்துவிட்டு செல்லுவார்கள் அல்லது போகும்போது வீதியில் வீசிவிட்டு செல்லுவார்கள். அதனையும் தாண்டி மாநகர சபை குப்பை போடுவதற்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் குப்பை போட மாட்டார்கள். அதனையும் தாண்டி மாநகர சபை வந்து தங்களுடைய வீட்டுக்கு முன்னால் குப்பை எடுக்கின்ற நேரங்களில் குப்பைகளை வைக்காது அவர்கள் தங்களுடைய லாபமான முறையில் தாங்கள் செல்லும் போது அந்த குப்பையை தூக்கி வீதியில் எறிந்து விட்டு செல்வார்கள், ஒரு பாலத்தில் எறிந்து விட்டு செல்வார்கள், குளத்தில் எறிந்து விட்டு செல்வார்கள். இவ்வாறு எங்களுடைய மக்களே இவ்வாறு செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இது எங்களில் இருந்து மாற்றம் பெற வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுடைய கிராமமாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய நாடாக இருக்கலாம், நாங்கள் நினைத்தால் மட்டும்தான் தூய்மையாக படுத்தலாம். அந்த தெரிவு எங்களிடம் இருந்தே புலப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மக்களுடைய கருத்தாக அமைகின்றது. மற்றும் ஒரு தகவலினூடாக சந்திக்கும் வரை வணக்கம்.